அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு வருஷமுமே அட்சய திருதி அப்படிங்கிறது சிறப்பாக நம்ம இந்த சித்திரை மாதத்தில் வருங்க. சித்திரையில் வரக்கூடிய அமாவாசை நாளான இந்த நாளின் அடுத்த மூன்றாவது நாளில் கொண்டாடப்படுவது தான் அட்சய திருதியை. இந்த அட்சய திருதியை நாள் அப்படின்னு சொன்னால் முதல்ல நமக்கு ஞாபகம் வர்றது தங்கம் வாங்குறது தான். ஆனால் அதையும் தாண்டி இந்த நாளில் நிறைய விஷயங்கள் இருக்குங்க. இந்த அட்சய திருதியை நாளானது பிரம்மனால உலகம் தோற்றுவித்த நாள் அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க. இந்த நாள் ஒரு புதிய வேலையோ அல்லது நம்ம ஒரு புதிய விஷயத்த, மங்களகரமான விஷயத்தை தொடங்குறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் எந்த ஒரு பொருளை வாங்கினாலும் அது பன்மடங்கு பெருகும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த ஆண்டினுடைய அட்சய திருதியானது மே பத்தாம் தேதி வருகிறது. இந்த அட்சய திருதியை அன்னைக்கு ஒரு சில ராசிக்காரங்களுக்கு பணமழை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ரொம்ப அதிர்ஷ்டமாக இருக்குமா. குறிப்பிட்ட இது நூறு ஆண்டுக்கு பிறகு வரக்கூடியது அப்படின்னு அதிசயமானதாக சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் அட்சய திருதியையில் இது மாதிரி தங்கம் வாங்கியிருக்கீங்களா? அது உங்களுக்கு எப்படிப்பட்ட பலனை கொடுத்துருக்கு? அல்லது இது மாதிரி நம்பிக்கைகள் நல்லதா? நீங்கள் இது மாதிரி எல்லாம் செய்திருக்கீங்களாங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
பவன் நம்பூதிரி ஸ்ரீ வாராகி ஜோதிட நிலையம் வச்சிருக்காங்க. ஒன் வீக் அப்புறம் தாங்க அப்பாயின்மெண்ட்டே கிடைச்சது. கிட்டத்தட்ட ஃபோர் ஸ்டேட்ஸ் வந்து பாக்குறாங்க. அந்த அளவுக்கு ஒரு பிஸியான ஒருத்தர். நம்ம ஃபோன்லேயே கூட கன்சல்டேஷன் வாங்கிக்கலாம். ஸோ இப்போ என்ன மாதிரிலாம் ப்ரொசீட் பண்ணணும், என்ன மாதிரி விளக்கு போடணும்லாம் எனக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு எனக்கு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்குங்க. இதே மாதிரி உங்க லைஃப்ல ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கு, யாராச்சும் கைட் பண்ண மாட்டாங்களா இருந்தீங்களா, இவங்களை நீங்க ரெஃபர் பண்ணலாம். ஸ்க்ரீன்ல கான்டாக்ட் நம்பர் இருக்கு. நன்றி நற்பவி, நல்லதே பவிக்கட்டும்.
இது மட்டும் இல்லாமல் தங்கம், வெள்ளி, உப்பு இதெல்லாம் வாங்கினாலே போதுமானது அப்படின்னு சொல்கிறாங்க. உப்பு வாங்கினா கூட அது தங்கத்துக்கு நிகரானதாக இந்த நாளில் சொல்கிறாங்க. அதனால் இது பற்றியெல்லாம் உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நீங்கள் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் சொல்லியிருக்கேன். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேத ஜோதிடத்தின்படி இந்த ஆண்டினுடைய அட்சய திருதியை அப்படின்னு பார்க்கும்போது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது இந்த நாளில் கஜகேசரி யோகம் உருவாக இருக்குங்க. இந்த யோகமானது குரு மற்றும் சந்திரனுடைய சேர்க்கையால் உருவாகக்கூடியது. இது ஒரு மங்களகரமான ராஜ யோகம் அப்படின்னே சொல்றாங்க. இந்த யோகத்தினால சில ராசிக்காரங்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமாக இருக்க போகிறதா, பணம் தேடி வரப்போகிறது. குறிப்பா தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இப்போது இந்த அட்சய திருதி நாளில் உருவாகக்கூடிய கஜகேசரி ராஜயோகத்தால அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள்லாம் யார் அப்படின்னு பார்க்க போறோம். நீங்க பன்னெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க.
சிம்ம ராசிக்காரர் அப்படின்னு பார்க்கலாங்க. முதல்ல சிம்மம் சொல்றாங்க. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த அட்சய திருதியை நாளில் உருவாகும் கஜகேசரி யோகமானது பத்தாவது வீட்டில் உருவாகுதுங்க. இதனால இந்த ராசிக்காரர்கள் வேலை மற்றும் வியாபாரத்துல சிறப்பான முன்னேற்றத்தை காண போறாங்க. பணி புரியிறவங்க வேலையில சிறப்பாக செயல்பட முடியும். முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சிகரமானதா இருக்க போகுது. வேலை தேடிக்கொண்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம் இருக்குங்க. வணிகர்கள் நல்ல ஒரு லாபத்தை பெறுவாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த லாபத்தை பெறுறது மட்டும் இல்லாம வியாபாரத்தை விரிவாக்கக்கூடிய வாய்ப்பு சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த அட்சய திருதியை மூலமாக அமையப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக மேஷம். மேஷம் ராசிக்காரர்களுக்கு அட்சய திருதியை நாளில் இந்த ராசியிலின் இரண்டாவது வீட்டில் கஜகேசரி ராஜயோகம் உருவாகுதுங்க. இதன் காரணமாக இந்த ராசிக்காரர்கள் எதிர்பாராத நிதி ஆதாயங்களை பெற போறாங்க. வெளிநாட்டில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு சிறப்பானதாக இருக்க போகுது. இந்த காலத்துல வணிகர்கள் நல்ல ஒரு லாபத்தை பெறுவாங்க. பணிபுரியவர்களுடைய வருமானத்துல உயர்வு ஏற்பட போகுது. நிதி நிலையில நல்ல முன்னேற்றம் சேரும். பேச்சால முக்கியமான வேலைகள் உங்களுக்கு வெற்றிகரமாக முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதனால நீங்க மேஷம் ராசிக்காரர்கள் அப்படின்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மேஷம் என்று பதிவிடுங்க. உங்களுக்கும் இந்த அட்சய திருதியை ரொம்ப ஒரு சிறப்பான பண அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியதா இருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. அடுத்ததாக கடகம். கடகம் ராசிக்காரர்களுக்கு அட்சய திருதியை நாளில் இந்த ராசியில் பதினொன்றாவது வீட்டில் கஜகேசரி ராஜ யோகம் உருவாக இருக்கு. இதனால இந்த ராசிக்காரர்கள் நிலுவையிலே இருக்கக்கூடிய வேலைகள் எல்லாமே வெற்றிகரமாக முடிப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் தொழில் தொடர்பான சில முக்கியமான முடிவுகளை எடுப்பாங்க. இந்த முடிவுகள் நல்ல ஒரு நிதி நன்மைகளை வழங்குவதாகவும் இருக்கு. பண வரவு அதிகரிக்கும். சுப நிகழ்ச்சிகள் அதிகமாக இந்த நிகழ்ச்சிகளில் பங்கேற்பீங்க. சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் கூட உண்டாகும் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த அட்சய திருதியை உங்களுக்கும் மிகவும் சிறப்பாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த அட்சய திருதியை அன்னைக்கு நாம் என்னெல்லாம் செய்து வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறதையும் நாம் இந்த வீடியோவில் பார்த்துடலாங்க. கடவுள்கிட்ட மேற்கொள்ளக்கூடிய பிரார்த்தனை மற்றும் மந்திரங்கள், கடவுள் வழிபாட்டில் நேரத்தை நாம் செலவிடுவது செல்வ செழிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் நம்ம சொல்லக்கூடிய மந்திரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது குபேர மந்திரம் அல்லது லக்ஷ்மி காயத்ரி மந்திரம் போன்றவை நிதி வளத்திற்காக பயன்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். இதை நாம் அடிக்கடி கூறுவது நல்லது. அதாவது நம்ம மேலும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பிரசாதம் மற்றும் பூஜையாக என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். செல்வம் மற்றும் செழிப்புக்கான தேவை தெய்வங்களான குபேரன் அல்லது லக்ஷ்மி தேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு சிறப்பு பூஜை செய்வது நல்லதுங்க. இந்த பூஜையின் போது மலர்கள், தூபங்கள், பழ பழங்கள் மற்றும் இனிப்புகளை பிரசாதமாக கொடுக்கலாம்.
மேலும் தேவைப்படுறவங்களுக்கு நன்கொடை அளிப்பதன் மூலமாக அல்லது தொண்டு நிறுவனங்களுக்கு ஆதரவளிப்பதன் மூலமாக பொருளாதார வளத்தை பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் திறந்த மனதுடன் பிறருக்கு உதவிகளை கொடுப்பது நல்ல ஒரு கர்மாவை உருவாக்கி ஆசீர்வாதங்களை இருக்கும் என்றும் நம்பப்படுது. உண்ணாவிரதம் அப்படின்னு பார்க்கும்போது அட்சய திருதியை அன்னைக்கு விரதத்தை கடைபிடிப்பது அல்லது சில உணவுகளை தவிர்ப்பது ஆன்மீக ஒழுக்கத்தின் ஒரு வடிவமாக கருதப்படுது. உண்ணாவிரதம் உடலையும் மனதையும் சுத்தமாக வைப்பதற்கு நம்பப்படுது. இது ஆசீர்வாதங்கள் மற்றும் பொருளாதாரத்தை அளிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வாழ்க்கையில ஏற்கனவே இருக்கும் சொத்துக்கள் பொருளாதாரத்திற்கு நன்றி தெரிவிப்பதன் மூலமாக உங்களுடைய பொருளாதாரம் பெருகும். நன்றி உணர்வு, மனப்பான்மை இவையெல்லாம் வளர்த்து கொள்வதற்கான ஒரு சிறப்பு. நன்றி உணர்வு என்பது அதிக ஆசீர்வாதங்களையும் செழுமைக்கான வாய்ப்புகளையும் இருக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஆன்மீக பயிற்சி அப்படின்னே சொல்லலாம். இந்த நாளில் நாம் மனதை அமைதிப்படுத்தவும் நம்மளுடைய உள்மனது அமைதியாக இருக்கும் வகையில் தியானத்தை பயிர் தியான பயிற்சியை மேற்கொள்ளவும் செய்யலாம். நம்மளுக்குள்ளே இருக்கக்கூடிய உணர்வில் அதிகமாக கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லதுங்க. நாம் நம்மளுடைய வீட்டில் அல்லது பணியிடத்தில் பூஜைக்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு பூஜை இடத்தை உருவாக்கலாம் இந்த நாளில். லக்ஷ்மியினுடைய உருவங்கள், ரத்தின கற்கள் அல்லது சிட்ரின் அல்லது பச்சை அவென்டரின் போன்ற படிகங்கள் கடவுளுடைய உருவங்கள் வைத்து வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அட்சய திருதியில் நாம் இவையெல்லாம் கடைபிடிக்கலாங்க. நீங்கள் உங்கள் வீடுகளில் இந்த அட்சய திருதியை எப்படி கொண்டாடுவீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சரி, இது மட்டும் இல்லாமல் மேலும் இந்த நாளில் நாம் என்னென்ன பொருட்கள்லாம் வாங்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்துக்கள் மற்றும் ஜெயின் மதத்தினர் மூலமாக இந்த அட்சய திருதியை ஒரு புனிதமான நாளாக நாம் கருதி வழிபாடு செய்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் தங்கம் வாங்குவது செழிப்பை ஏற்படுத்தும், நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மட்டும் இல்லாமல் வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய வெள்ளி, பிளாட்டினம் போன்ற பொருட்களையும் வாங்கலாம். அட்சய திருதியின் போது குடும்பத்திற்கு புதிய ஆடைகள் வாங்குவது ரொம்பவே வழக்கமானதாக இருக்குங்க. இது புதுப்பித்தல் மற்றும் புதிய தொடக்கங்களை குறிக்குது அப்படின்னே சொல்லலாம். மக்கள் பெரும்பாலும் நிறைய விஷயங்கள், அதாவது நம்ம வீட்டில் பயன்படுத்துகிற மிக்சி, கிரைண்டர் போன்ற வீட்டு உபயோகப் பொருட்களையோ அல்லது குளிர்சாதன பெட்டிகள் அல்லது சலவை இயந்திரங்கள் போன்ற பெரிய பொருட்களையோ இந்த நேரத்தில் வாங்குவாங்க. சில குடும்பங்கள் அட்சய திருதியை வாகனங்கள், குறிப்பாக இரு சக்கர வாகனங்கள் அல்லது கார்களை வாங்குவதற்கு ஏற்ற காலமாக இந்த அட்சய திருதியினால் கருதுறாங்க. இந்த காலகட்டத்தில் ஸ்மார்ட் போன்கள், மடிக்கணினி அல்லது டிவிகள் போன்ற பொருட்களை கூட வாங்கலாம். வீட்டு அலங்கார பொருட்கள் இது கூட வாங்கலாங்க. திரை சீலை, விரிப்பு இவையெல்லாம் கூட வாங்கி வைக்கிறது ரொம்ப நல்லது. புதிய சமையலறை பாத்திரங்கள், சமையல் பாத்திரம் அல்லது பாரம்பரிய பாத்திரங்களை வாங்குவதும் அட்சய திருதியை நாளில் மங்களகரமாக கருதப்படுதுங்க. மக்கள் தங் தங்களுடைய வீடுகளில் ஆன்மீகம் மற்றும் ஆசீர்வாதங்களை அதிகரிக்க இந்த நேரத்தில் பூஜை அறைகளுக்கு மத கலைப்பொருட்கள், சிலைகள் அல்லது அல்லது பொருட்களை வாங்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி இந்த அட்சய திருதியை நாளில் நிறைய விஷயங்களை நம்ம கடைபிடிக்கிறதால நல்ல ஒரு பலன்களை பெற முடியுங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் அட்சய திருதியை பற்றி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.